நிச்சயமாக நாங்கள் இங்கே கோடிக்கைகள் போராடும், கோடிக்கைகள் போராடி.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடம் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி kanjpuram மாவட்டம் வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறையினர் இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம், வருவாய்த்துறையினருக்கு மேம்படுத்த ஓய்வூதியம், காலி பணியிடம் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் மற்றும் தற்செயல் விடுப்பு போராட்டம் நடைபெற்றது. மேலும் நாளை முதல் தொடர்பணி புறக்கணிப்பு மற்றும் அலுவலக போராட்டமும் நடைபெற உள்ளது. இந்நிலையில் kanjpuram மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு kanjpuram மாவட்ட தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் வருவாய்த்துறையினர் இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடன் நிரப்ப வேண்டும். அனைத்து வட்டங்களிலும் சான்றிதழ் வழங்கும் பணிக்கென புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை உடனடியாக ஏற்படுத்திட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் பணிகளை தொய்வின்றி மேற்கொள்ள முழுமையான நிதி ஒதுக்கீட்டினை உடன் வழங்கிட வேண்டும். அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் தனி ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். kanjpuram மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ் சரவணன்.
தூள் தூள் ஏகாதிபத்தியங்கள் தூள் தூள். நினைத்துப்பார், நினைத்துப்பார், ரெண்டாயிரத்தி மூணை நினைத்துப்பார். பார். நியாயம் தானா, நியாயம் தானா? மக்களுக்கு தொண்டு செய்யும் கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு. தமிழக அரசே, மாநில அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. ஏற்றுக்கொண்ட கொள்கையினை, ஏற்றுக்கொண்ட கோரிக்கையினை நிறைவேற்று, நிறைவேற்று. நிறைவேற்ற மறுப்பா.